வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல ராஜி காலேஜுக்கு போவதற்காக பஸ்ஸுக்கு காத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கே சைக்கிளில் வந்த கதிருடன் சேர்ந்து ராஜியை காலேஜுக்கு போக சொல்லி நண்பர்கள் வற்புறுத்துகிறார்கள். ஆனால் கதிர் மற்றும் ராஜி வழக்கம் போல் மோதிக்கொண்டு சண்டை போடுவதால் தனித்தனியாக கல்லூரிக்கு போய் விடுகிறார்கள். அடுத்ததாக கோமதி பாண்டியனுக்கு ஐம்பதாவது பிறந்தநாள் வரப்போகிறது, அதற்கு கோவிலில் பூஜை செய்து சிறப்பாக நடத்த வேண்டும் என்று பழனிசாமியிடம் சொல்கிறார். அப்பொழுது அங்கே வந்து தங்கமயில் மாமாவின் பிறந்த நாளை ரொம்ப பெருசாக நடத்தலாம் என்று சொல்கிறார். அதுக்கு கோமதி அதெல்லாம் வேண்டாம், நாம் அப்படி எதுவும் செய்ய மாட்டோம், எப்பொழுதும் போல கோவிலுக்கு போயிட்டு வந்து பூஜை பண்ணி விதவிதமாக சமைத்து சாப்பிட்டிருந்தாலே போதும் என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் தங்கமயிலுக்கு பாக்கியம் போன் பண்ணுகிறார். அப்பொழுது நடந்த விஷயத்தை தங்கமயில் அம்மாவிடம் சொல்கிறார். ஆனால் வழக்கம் போல் பாக்கியம் இதற்கு தங்கமயிலை திட்டி, நீ ஒன்றும் அந்த குடும்பத்தை நல்ல பெயர் எடுக்க தேவையில்லை, எப்படியாவது உன் புருஷனை உன் கைவசம் வைத்துக் கொண்டு உனக்கு தேவையான நகைகளை வாங்கி பணத்தை சேகரித்து தனியாக கூட்டிட்டு வர பாரு என்று தில்லாலங்கடி வேலையை சொல்லிக் கொடுக்கிறார். அதற்கேற்ற மாதிரி தங்கமயில் நான் கவரிங் நகையை போட்டு ஏமாற்றி இருக்கிறோம், நாளைக்கு அந்த விஷயம் தெரிய வந்தால் கூட நான் இப்பொழுது செய்யும் நல்ல விஷயங்களை யோசித்து பார்த்து எல்லோரும் என்னை மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார். இதை கேட்டதும் பாக்கியம், நம்ம ஒன்றும் பெருசாக போய் சொல்லவில்லை, சின்னதா நாலு போய் சொல்லி இருக்கிறோம், நம்மளை தவிர அந்த குடும்பத்துல வேறு யாரும் பொண்ணு கொடுக்கவும் தயாராக இல்லை, அதனால் நம்மிடம்தான் அவர்கள் அடங்கி போக வேண்டும், இதை மனதில் வைத்து ஒவ்வொரு விஷயத்திலும் காரியமாக இருந்து அந்த குடும்பத்தை கைக்குள் வைத்துக் கொள் என்று தவறான விஷயங்களை தங்கமயில் மனசுக்குள் செலுத்துகிறார். அடுத்ததாக மீனா மற்றும் ராஜி இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மாமா நம்மிடம் இனி கோபப்பட்டு பேசாமல் இருக்க மாட்டாங்க, இன்னைக்கு வந்து நம்மிடம் பேசுவாங்க என்று சொல்கிறார். அப்பொழுது ராஜி நான் டியூசன் எடுத்த வீட்டுக்கு சென்று அந்த அக்காவை பார்த்து பேசிட்டு வந்தேன் என்று சொல்கிறார். இதை கேட்டது மீனா நான் டியூசன் இனி எடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டாயா என்று கேட்கிறார். அதற்கு ராஜி நான் அப்படி எதுவும் சொல்லவில்லை, நான் டியூசன் எடுக்க வருவேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியான மீனா என்ன மறுபடியுமா என்று ஆச்சரியமாக கேட்கிறார். ஆமாம் அக்கா, நான் எடுத்த முயற்சியை பின்வாங்குவதாக இல்லை, அந்த வகையில நான் கண்டிப்பாக டியூசன் எடுப்பது உறுதிதான், ஆனால் இந்த முறை போய் சொல்லிவிட்டு டியூசன் எடுக்க மாட்டேன், எல்லோரிடமும் சொல்லி மாமாவிடம் சம்மதம் வாங்கிய பின் தான் நான் டியூசன் எடுப்பேன் என்று நம்பிக்கையுடன் பேசுகிறார். அப்பொழுது அங்கே வந்த தங்கமயில் இன்னும் மாமா உங்களிடம் பேசவில்லை என்று நினைத்து வருத்தப்பட்டு பேசிக் கொள்கிறீர்களா என்று கேட்கிறார். அதற்கு மீனா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, மாமாவுக்கு எங்கள் மீது இருந்த கோபம் போய்விட்டது, இப்பொழுது கடை வேலையை முடித்து விட்டு வரும்போது எனக்கு பிடித்த தின்பண்டங்களை வாங்கிட்டு வந்து கொடுப்பார் பாருங்க என்று நம்பிக்கையுடன் தங்கமயிலுடன் சவால் விடுகிறார். உடனே தங்கமயில் பார்ப்போம் என்னதான் நடக்குது என்று சொல்கிறார். இதனை அடுத்து மாமாவுக்கு அடுத்த வாரம் ஐம்பதாவது பிறந்த நாள் வருகிறது, நாம் ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணலாமா என்று தங்கமயில் கேட்கிறார். உடனே மீனா மற்றும் ராஜி சரி என்று சொல்லி மூன்று பேரும் சேர்ந்து பாண்டியன் ஐம்பதாவது பிறந்த நாளை பெருசாக செய்து நிறைய சர்ப்ரைஸ் பண்ணலாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அந்த வகையில வீட்டுக்கு அலங்காரம் செய்யக்கூடிய பொருட்கள், பாண்டியனுக்கு பிறந்த நாள் ரேஸ் மற்றும் பரிசு என பல பொருட்களை வாங்குவதற்கு மீனா, ராஜி மற்றும் தங்கமயில் கிளம்பி விட்டார்கள். அந்த நேரத்தில் பாண்டியன் வந்த பொழுது மூன்று பேரும் சேர்ந்து எங்க போகிறீர்கள் என்று கேட்கிறார். இதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாத மீனா முழித்துக் கொண்டிருக்கும் பொழுது ராஜி தங்கமயிலின் அக்காவின் அம்மா வீட்டுக்கு நாங்கள் போயிட்டு வருகிறோம் என்று சொல்லி கிளம்புகிறார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்து பாண்டியனின் ஐம்பதாவது பிறந்த நாளை குடும்பத்துடன் சேர்ந்து கொண்டாட போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.